இந்த அரசியல் விஷயம் வரும்போது ரஜினி வந்து எதுவும் தயங்க தயங்குவார், எதுவும் கரெக்டாக சொல்ல மாட்டார். ஆள் ஜஸ்ட் ஃபேன்ஸுங்களுக்கு வந்துட்டு அந்த படம் பார்க்கறதுக்காகவே வந்து ஃபேன்ஸுக்கு வந்து அப்படி வந்து அரசியல் மாயத்தை வந்து காட்டிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறார்.
ரஜினிகாந்த் வந்து மகாராஷ்டிரா மாநிலத்தில் போய் ஐயா பால் தாக்கரே பார்க்குறாங்க. பார்த்துட்டு வெளியில வந்து கேட்குறாங்க. கேட்டோன்னு அவர் சொல்ற, பால் தாக்கரே என் கடவுளுங்கிறார். அன்னைக்கு தான் எனக்கு வாழ்க்கையிலே ரஜினிகாந்த் மேல மரியாதையே வந்துச்சு. சரியா இருக்கணும். நீ உலகத்துல என்னை கொண்டு நடு வீதியில நிக்க வச்சு என்னை சுட்டு கூட போடேன், எங்க வேணா எவ்வளவு பெரிய தண்டனை கூட நான் சொல்லுவேன், பிரபாகரன் அண்ணன்.
தப்பில்லை, கவுன்சிலர் ஆகணும், எம்எல்ஏ ஆகணும், மினிஸ்டர் ஆகணும், அந்த ஆசை இருக்கிறதுல தப்பில்லை. ஆனால் அதை வச்சு பணம் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு இது பண்ணுற போது
இல்லை, ரஜினி வந்து என்றைக்குமே வந்து ஒன்றே ஒன்றே சொல்லுங்க, ரஜினி வந்து நல்ல ஒரு நல்ல மனிதர், சிறந்த மனிதர், மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார், ஒத்துக்கிறேன். ஆனால் கருத்து சொல்லும் போது எப்பொழுது தேவைப்படுகிறதோ அப்போ மட்டும் கருத்து சொல்லுவோம். எப்போ வந்து இது தேவையில்லைன்னு சும்மா அமைதியாக இருக்கிறதுலாம் அது கருத்துக்கள் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மாநிலத்தில் வந்து நம்ம வந்து பணிபுரிந்து அந்த மாநிலத்துக்கு உட்பட்டு விதிகளுக்கு உட்பட்டு அங்கே இருக்க தமிழ் கலாச்சாரம், தமிழர்களின் உணர்வை மதித்து இருப்பவர்கள் தான் இருக்கணும். இங்கே அந்த உணர்வை மதிக்கணும். முதல்ல அந்த உணர்வை மதிக்க தெரிஞ்சவங்க தான் கருத்து சொல்லணும். தேவைப்படும் போது நீங்கள் வந்து கர்நாடகாவில் போய் வேறுன்னு சொல்லுவீங்க, இங்கே வேறு சொல்லுவீங்க, அப்படிலாம் இருக்கக்கூடாது. என்னை பொறுத்தவரை அதான் மறுபடியும் சொல்கிறேன், மறுபடியும் ஆழமாக சொல்கின்றேன், தமிழகம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழர்கள் வந்து இங்கே ஒற்றுமையாக இருக்கணும். அது வந்து தமிழன் தான் நாட்டை ஆள வேண்டும் என்ற கருத்து வந்து முதல்ல மைண்டில் எல்லாரும் வச்சுக்கணும். எந்த எந்த டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் சரி, எல்லாரும் இருக்கலாம், எல்லாம் ஒற்றுமையாக தான் வாழணும். That is under the constitution, everybody got right to live everywhere. அது வந்து யாரும் சொல்லலை, வாழக்கூடாதுன்னு சொல்லலை, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை. ஆனால் இங்கே வந்து நீங்கள் வந்து தமிழன் இருக்கணுன்ற உணர்வு ஏற்பட்டால் தான் தமிழ் கலாச்சாரங்கள், தமிழ் அடையாளங்கள்லாம் அப்படியே இருக்கும். யார் வேணால் வருவாங்க, கருத்து சொல்லுவாங்க. இந்த ஊருக்கு உங்களுக்கு சம்மந்தமே இருக்காது, தொழில் ரீதியாக வந்திருப்பீங்க, நீங்களாம் கருத்து சொன்னால் அப்புறம் மற்றவன் என்ன வந்தாரை வாழ வைக்கும் தமிழகன்னு பூரா போயிட்டே இருப்பாங்களா? உணரணுங்க இதெல்லாம்.
அது பார்த்தா என்னை வந்து வருத்தப்படுறதா, கோபப்படுறதா, சிரிக்கிறதா, உபது எனக்கு ஒன்றுமே புரியல எனக்கு. நான் அப்பவும் சொல்கிறேன், இப்பவும் சொல்கிறேன், அந்த ஆண்டவன் கையில் தான் என்னுடைய வாழ்க்கை இருக்குது.
கருப்பு பணம் ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய் செல்லாதுன்னு ஒரு ராத்திரியிலேயே அறிவிக்கிறார். அவர் அறிவித்த உடனேயே இங்கிருந்து ஒரு குரல் போகுது. முதல் குரல் தமிழ்நாட்டிலிருந்து வருது. அதுதான் இங்கே மாவீரன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னு ஒரு குரல். உடனே ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்றார். பார்த்துக்குங்க, இந்த நாட்டில் எத்தனை அக்கிரமங்கள் நடந்திருக்கும் போது எதற்குமே வாய் திறக்காத ரஜினிகாந்த் இதுக்கு மட்டும் வாய் திறக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறதுனா, அது நீண்ட கால கள்ள நட்பு, நீண்ட கால கள்ள நட்பு.
நான் அரசியலுக்கு வர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் உங்க அந்த மாதிரி ஆளுங்களை வந்து அந்த மாதிரி ஆளுங்களை கிட்ட கூட சேர்க்க மாட்டேன்.
மராட்டியரா வா என் கட்சியில் இரு, மலையாளியா தாராளமா இரு, கன்னடரா வா இரு, குஜராத்தியரா வாயிரு, பீகாரியனா வா இரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எத்தனை தளபதியும் எங்களுக்கு இரு, மன்னர் நாங்க தான்.
அதைத்தான் தத்துவ முழக்கமாக சொல்லலாம். யாரும் வரலாம், வாழலாம், நாங்க தான் ஆளுவோம்.
இல்லை நான் என்னமோ பெரிய ஒரு அரசியல் தலைவனோ இல்லை சமூக சேவகனோ ஒரு பெரிய ஆளோ எல்லாரும் வந்து என்னுடைய ஆதரவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படி கிடையாது.
சார்கிட்ட மக்கள் எதிர்பார்க்குறாங்க. நான் லிங்கா ஆடியோ ரிலீஸில் கூட அதை தான் சொன்னேன். நான் மக்கள் உங்களை நம்புகிறாங்க. நீங்கள் அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா இல்லையான்றது எனக்கு தெரியலை. உங்களுக்கு இந்த தமிழகத்தின் முதல்வர் பதவி மீது ஆசை இருக்கா இல்லையான்றது எனக்கு தெரியலை. உங்களுக்கு அரசியல் ஆர்வம் இருக்கா இல்லையான்னு தெரியல. ஆனால் மக்கள் உங்களை எதிர்பார்க்குறாங்க. இப்போ நான் முதல்ல சொன்னது போல் இந்த நாட்டில் எதிர்பார்க்கிற ரெண்டு பேரில் அவர் ஒருத்தர். மக்களும் அவருடைய ரசிகர்களும் எதிர்பார்க்குறாங்க, இவர் சொன்னால் சரியாக இருக்கும், அவர் சரியானதுக்கு தான் வருவார், அவர் ஒரு சார்பில் இருக்க மாட்டார் அப்படின்னு நம்புகிறாங்க. அதனால நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலைக்கு அவர் சொன்னாருன்னா நிச்சயம் மக்கள்கிட்ட வரவேற்பு இருக்கும். அவர் ஏன் சொல்ல மறுக்கிறாருன்னா ஒருவேளை அவர் தேவையில்லைன்னு கூட நினச்சிருக்கலாம். நான் அதை தான் லிங்கா ஆடியோ ரிலீஸில் நீங்கள் வாங்க சார், அரசியலுக்கு வாங்க அப்படின்னு நான் தான் அவரை அழைக்கிறேன். அதற்கு பின்னால் கூட நான் அவர்கிட்ட நான் பேசுகிறேன், தொலைபேசியில் கூட நீங்கள் வாங்கன்னு. இப்பவும் ரஜினி சார் அரசியலுக்கு வந்தார்னு வச்சுங்களேன், நான் கண்டிப்பாக அவர்கிட்ட போய் உட்காந்து அரசியல் குறித்து பேசுவேன். சார் நீங்கள் என்ன செய்யணும், என்னவா இருக்கணும், என்னை போன்றவர்கள் சின்ன அளவுலையாவது எந்த அளவுக்கு நான் உங்களுக்கு நான் உதவியாக இருப்பேன்றது நான் நிச்சயமாக அவர்கிட்ட பேசுவேன் நான். ஏன்னா ஒரு க்ளீன் இமேஜில் இருக்கார். இப்போ ஒரு ஒரு இமேஜில் இருக்கார், க்ளீன் இமேஜில் இருக்கார். அவர் அன்னைக்கு கூட லிங்கா ஆடியோ ரிலீஸில் கூட அவர் அவர் பதில் பதிவு பண்ணும்போது என்ன பதிவு பண்ணுறாருன்னா, நான் பயப்படவில்லை தயங்குகிறேன்ற வார்த்தை சொன்னார். நான் பயப்படல ஆனால் தயங்குறேன்றாரு. என்னை பொறுத்தவரையில் தயங்குறதுக்கு ஒன்றுமே கிடையாதுன்னு நினைக்கிறேன் நான். அவர் எல்லா எல்லாத்தையும் பார்த்துட்டாரு, தன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் பார்த்து முடிச்சிட்டாரு. இனிமேல் என்ன இருக்குது? மக்கள் இன்னமும் அவரை புகழின் உச்சத்தில் தான் வச்சுருக்காங்க, திரைப்படமாக இருக்கட்டும், தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கட்டும். அதனால் அவர் அவர் மனசில் பட்டதை தைரியமாக சொல்கிறாரு அப்படின்னு சினிமாவில் எப்படி பேர் வாங்கியிருந்தாரோ அதுபோல் நாட்டு நிகழ்வுகளே சொல்லி சொல்லணும்னு நானும் தான் ஆசைப்பட்றேன்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number twenty one, first main road, C I T colony, Mylapore, Chennai four என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number zero eight six three double one zero two three nine zero three என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் I F S C code B K D N O six two zero eight six three. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.